வணக்கம். ஒரு சமயம் நாரதர் திவ்ய க்ஷேத்திரங்கள் பலவற்றை தரிசித்துக் கொண்டு வரும்போது கோகர்ணேஸ்வரரை வழிபட்டு விந்தியகிரியை அடைந்தார். நாரதரைக் கண்டதும் விந்திய மன்னன் அவரை வரவேற்று உபசரித்து தான் எவ்விதக் குறையுமின்றி இருப்பதாக பெருமையோடு பேசினார். அவர் மனதில் கர்வம் குடிகொண்டிருப்பதை உணர்ந்த நாரதர் அதை எவ்விதம் குறைப்பது என்று பலவாறாக நினைத்து பெருமூச்செறிந்தார். என்ன சுவாமி, ஏன் பெருமூச்சு விடுகிறீர்கள் என்று கேட்டார் விந்திய மன்னன். விந்தியா, நான் என்ன சொல்வேன்? நீயோ ஒரு குறையும் இன்றி இருப்பதாக கூறுகிறாய். உன்னை விட மேருமலை பெரிதாக இருப்பதாகவும் தேவர்கள் முதலானவர்கள் அதில் விருப்பமுடன் வசித்து வருகிறார்களாமே என்று கூறினார் நாரதர். நாரதர் விடைபெற்று சென்றதும் அவர் கூறிய வார்த்தைகள் விந்திய மன்னனிடம் நன்கு வேலை செய்யத் தொடங்கின. மேருவையும் விட உயர்ந்த நிலையை தான் அடைய வேண்டும் என விரும்பினார் அவர். ஓங்கார ரூபமான யந்திரம் ஒன்று வரைந்து அதில் மண்ணால் செய்த சிவலிங்கம் ஒன்றை பிரதிஷ்டை செய்து அதற்கு பக்தியோடு பூஜை செய்து வந்தார். 6 மாதங்கள் இருந்த இடத்தை விட்டு அசையாது சிவலிங்க பூஜை செய்தார். சர்வேஸ்வரன் அவருடைய பக்திக்கு மெச்சி அவர் முன்பு தோன்றி, விந்தியா, நீ கோரும் வரம் யாது என்று வினாவினார். பிரபு, எல்லாரையும் விட உயரமாக வளரும் சக்தியை எனக்கு அளிக்க வேண்டும் என்று வேண்டினார் விந்தியன். ஈசன் சற்று நேரம் யோசித்தார். அவர் கேட்கும் வரத்தால் உலகில் உள்ளவருக்கு துன்பமே விளையும் என்பதை உணர்ந்தார். இருப்பினும் அவர் பூஜை செய்ததால் அவர் கோரிய வரத்தை கொடுக்காமலிருக்கவும் கூடாது. ஆகவே அவர் விருப்பப்படி வரம் அளித்து அதற்கு ஒரு கட்டுப்பாடும் வைத்தார். விந்திய மன்னா, நீ கேட்டபடி வளரக்கூடிய சக்தியை உனக்கு அளிக்கிறேன். அதனால் நீ மமதை கொள்வாயானால் என் அடியார் ஒருவரால் நீ சிறிதாக அடக்கப்படுவாய் என்றார். அப்போது தேவர்கள் சிவபெருமானை வணங்கி, பிரபு, விந்தியனுக்கு அனுகிரகம் செய்த தாங்கள் இந்த தலத்திலேயே எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்தித்தனர். ஈஸ்வரன் அதற்கு சம்மதித்து அங்கேயே எழுந்தருளினார். ஓங்கார யந்திரத்தில் சுயம்பு லிங்கமாகவும் விந்தியன் பூஜித்த பார்த்திவ லிங்கத்தில் பகவான் ஓங்காரேஸ்வரர் அமரேஸ்வரர் என்ற பெயரில் விளங்கி வருகிறார். தேவர்கள் அவர்கள் இருவரையும் பூஜித்து அநேக வரங்களை பெற்று சென்றனர். பிரம்மதேவருடைய புத்திரர்களில் ஒருவர் சுயம்பு மனு என்பவர். அவருடைய பிள்ளை பிரியவிரதன். அவருக்கு 7 பிள்ளைகள் பிறந்தனர். பிரியவிரதன் தான் ஜீவித்திருக்கையிலேயே பிள்ளைகளுக்கு பாகம் பிரித்து கொடுத்து விட வேண்டும் என்று விரும்பினார். மேருமலையை ரதத்தில் ஏறி ஒரு முறை பிரதட்சிணம் செய்து 7 தீவுகளாக பிரித்தார். ஒவ்வொரு தீவையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு கொடுத்தார். மூத்த புதல்வனான அக்னீத்ரனுக்கு ஜம்புத்வீபத்தை கொடுத்தார். அவர் வெகு காலம் புகழோடு ஆட்சி புரிந்து வந்தார். அவருக்கு பின் அவர் மகன் நாபி அரசனானார். நாபிக்கு ரிஷபன் முதலான 9 குமாரர்கள் பிறந்தனர். ரிஷபனுக்கு பரதன் மற்றும் 100 புத்திரர்கள் பிறந்தனர். ரிஷபனும் அவர் சகோதரர்களுக்கும் பாகம் பிரித்து கொடுக்க ஜம்புத்வீபத்தை 9 கண்டங்களாக பிரித்து கொடுத்தார். ரிஷபனுக்கு பிறகு மூத்தவரான பரதன் அரசரானார். அவர் ஆண்ட கண்டமே பரத கண்டம் ஆகும். நரநாராயணர் இருவரும் கைலாசநாதனின் அனுகிரகத்தை பெறுவதற்காக மண்ணால் சிவலிங்கம் அமைத்து பக்தியோடு பூஜை செய்து வந்தனர்.
பகவானும் அவர்கள் பூஜையில் திருப்தி கொண்டு அவர்களுக்கு தரிசனம் தந்து என்ன வரம் வேண்டும் எனக் கேட்டார். பிரபோ, எங்களுக்கு தரிசனம் கொடுத்ததன் நினைவாக தாங்கள் இங்கே எழுந்தருள வேண்டும் என்று வேண்டினர் அவர்கள். ஈசனும் மகிழ்வோடு அவர்கள் விருப்பத்தைக் கேட்டு கேதாரேஸ்வரர் என்ற பெயரோடு அங்கே எழுந்தருளினார். கேதாரேஸ்வரர் பூஜிப்பவர்கள் சகல துக்கங்களும் நீங்கிப் பெற்று நிம்மதி அடைவார்கள். பத்ரிகாச்ரமம் சென்று கேதாரேஸ்வரரை தரிசிப்பவனுக்கு மறுபிறவி கிடையாது. அயோத்தி மன்னரும் தந்தையுமான தசரத சக்கரவர்த்தியின் வார்த்தைகளைக் காப்பாற்ற ஸ்ரீராமன் தம்பி லக்ஷ்மணனுடன் மனைவி சீதையுடன் காட்டுக்கு வந்தார். அங்கே அவர்கள் இருந்து வரும் போது இலங்காதிபதியான ராவணேஸ்வரன் சீதையை கவர்ந்து சென்று அசோகவனத்தில் சிறை வைத்தார். அரக்கனை அழித்து மனைவியை மீட்டு வர ஸ்ரீராமன் வானர சேனைகளுடன் சேது சமுத்திரக் கரையை அடைந்தார். சமுத்திரத்தை கடப்பதற்கான மார்க்கத்தை அறிய எண்ணம் கொண்டவராய் வானர வீரர்களுடன் சில நாட்கள் அங்கே தங்கினார். ஒரு நாள் அவருக்கு தாகமாக இருக்கவே ஜலம் கொண்டு வருமாறு அருகிலிருந்தவரை கேட்டார். வானர வீரர்கள் ஓடிச் சென்று புண்ணிய தீர்த்தங்களை கொண்டு வந்து அவர் முன்பு வைத்தனர். சிவபூஜை செய்யாமல் அவர் எதுவும் உண்ணுவதில்லை. புண்ணிய தீர்த்தத்தை கண்டதும் சிவபூஜை செய்ய அவருக்கு எண்ணம் உண்டாயிற்று. மண்ணைக் கொண்டு வந்து சிவலிங்கம் செய்து அதை பிரதிஷ்டை செய்தார். அபிஷேகம் முதலானவை செய்து மலர்களால் அர்ச்சித்தார். சர்வேஸ்வரன் அவருடைய பூஜைக்கு மகிழ்ந்து அவர் முன்பு தோன்றினார். ஸ்ரீராமா, உனக்கு வேண்டிய வரத்தை கேள், நான் தருகிறேன் என்றார். கைலாசநாதனை பிரதட்சிணம் செய்து நமஸ்கரித்த ஸ்ரீராமன், பிரபு, இந்த சமுத்திரத்தை கடந்து செல்ல சக்தியை எங்களுக்கு அளிக்க வேண்டும். ராவணன் தங்கள் பக்தர். எனக்கு இழைத்த அபச்சாரத்துக்காக அவரை தண்டிக்க வந்துள்ளேன். என் விருப்பம் தடையேதுமின்றி நிறைவேற அனுக்கிரகம் செய்ய வேண்டும். இதுவே என் கோரிக்கை என்று பிரார்த்தித்தார். ஸ்ரீராமா, ராவணன் என்னுடைய பக்தனாக இருந்தாலும் முன்பு ஒரு சமயம் கைலாயகிரியை பெயர்த்து எடுத்து எனக்கு அபச்சாரம் செய்ததற்காக உன்னால் அழிக்கப்பட ஒரு சாபம் கொடுத்துள்ளேன் என்று கூறி ஈசன் ஸ்ரீராமன் கோரிய வரங்களை நிறைவேற அனுக்கிரகம் செய்து அவரால் பூஜிக்கப்பட்ட லிங்கத்தில் ராமேஸ்வரர் என்ற பெயரோடு சாந்நித்தியம் கொண்டார்.
இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.